Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்து பால் தான் பார்க்க போகிறோம். அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த உளுந்து பால் பார்த்திங்கன்னா அசிடிட்டினால் வயிறு புண்ணாக இருக்கிறவங்க, எலும்பு தேய்மானம், முட்டி வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்கெல்லாம் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் இதை வந்து அடிக்கடி உடம்புல சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து கொஞ்சம் அரைச்சி கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து மேல் தோலை எடுத்துகிட்டு கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன். வெல்லம் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க, நீங்கள் எடுக்கிறத பொறுத்து. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்க அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கூட கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கலக்குனீங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ஒரு 10 மினிட்ஸ்லலாம் இது வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம உளுந்து போட்டு ஒரு 5 மினிட்ஸில் உளுந்து வந்து நம்மளுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்கப்புறமா வெல்லத்தை போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த உளுந்து வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிக்கணுன்னா இந்த மாதிரி உளுந்து வந்து இப்படி பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. வெல்லம் பிடிக்காதவங்க சுகர் கூட போட்டுக்கலாம். இதில் சுகர் வெல்லம் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டிக்கோங்க, அடி பிடிக்காமல். நம்ம வெல்லம் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிண்டியாச்சு. நம்ம இறக்க போகும்போது தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு மொத்தமாகவே ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.